ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பெரியப்பா இறந்துட்டாங்கல்ல, அவங்களுக்கு வந்து பெரிய பெரிய மாமனார் வந்து முன்னாடியே இறந்துட்டாங்க. ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. அவங்கள வந்து வர வச்சு ஒரு மாதிரி பூஜை பண்ணி திரும்பி அவங்கள வந்து ரெண்டு பேரையும் வழி அணைச்சி விடணும். அந்த மாதிரி விழாக்கு தான் நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் சொல்லியிருந்தேன்ல, அம்மா வந்து கொத்தனார் வேலைக்கு போனாங்க கேரளாவில், கால் கொஞ்சம் கீழே வந்து ஸ்லிப்பாகி கால் கொஞ்சம் வீங்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல. அது கால் ரொம்ப அம்மாவுக்கு வந்து ரொம்ப பெருசாக இருக்காம், வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களே. அவங்க வந்து ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்கிட்ட ஒரு மாதிரி அழுகையே வந்துடுச்சு அம்மா காலைல சொன்னதுக்கப்புறம். அம்மா வந்து இன்றைக்கி ட்ரெயின் ஏறிடுவாங்க. இன்றைக்கி நைட்டு ஒரு பத்து மணிக்கு போல் அம்மாவுக்கு ட்ரெயின் இருக்குது. நாளைக்கு காலையிலலாம் வீட்டுக்கு போயிடுவாங்க. அம்மா கூட வந்து பக்கத்து வீட்டில் சித்தி வேலை பார்க்குறாங்கள, பக்கத்து ஊர் சித்தி, அவங்க வந்து தெரிஞ்சவங்க, அப்பா கூட வேலை செஞ்சவங்க. அவங்க கூட வந்து இன்றைக்கி அம்மா ட்ரெயினில் வந்துடுவாங்க. அம்மா வந்து ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு. அம்மா இது பண்ணல, அம்மா கால் கொஞ்சம் சீக்கிரமாக சரியாயிடும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நீங்கள் கொஞ்சம் வேண்டிக்கிங்க. அம்மா என்கிட்ட கொஞ்சம் பணம் கேட்டிருந்தாங்க. இப்போதைக்கு என்கிட்ட பணமும் இல்லை. ஒரு வேலை வேலைக்கு போனால் போயிட்டு வந்தால் ஒர்க்கு தான் எவ்வளோ எடுத்து வரான்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு நான் கொஞ்சம் பணம் கொடுத்து விடணும். ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. அம்மா ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வீடியோ வந்து நீங்கள் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். நாங்கள் ஸ்கிப் பண்ணாமல் நாங்கள் வீடியோவை பாருங்கள். வீடியோக்குள்ளே இப்போ நம்ம வந்துட்டோம் பார்த்தீங்களா. இது நைட்டுலேருந்து க நைட்டு கரெக்டாக பன்னெண்டு மணிலேருந்து விடியா கிளம்புற வரைக்கும் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பெரியம்மாவும் பெரியப்பாவும் ஒரு மாதிரி பம் பம்பை உடுக்கு, சாரி பம்பை உடுக்கல்ல உடுக்க அடித்து வர வைப்பாங்க. இந்த இறந்து போனவங்கள வந்து வேறு ஒருத்தவங்க உடம்புக்குள்ளே வர வைப்பாங்கல்ல சாமி மாதிரி, அந்த மாதிரி தான் வர வச்சுருந்தாங்க. என்னால் நைட்டு அங்கே போக முடியல. ஏன்னா வந்து பாப்பா இருக்கார்ல, பாப்பா தூக்கிட்டு அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் போகல. இவங்களுக்குள்ளே வந்து பெரியம்மா வந்துட்டாங்க. இது வந்து அவங்களோட வந்து குழந்த சின்ன நடுநாத்தன் நடு பெரிய மாமனாரோட பொண்ணு அவங்க. அவங்களுக்குள்ளே வந்து பெரியம்மா வந்து இறங்கிட்டாங்க. இது எல்லாமே நைட்டுலேருந்து இந்த மாதிரி பாட்டு பாடி இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நைட்டு ஃபுல்லாக யாருமே தூங்க மாட்டாங்க. மாமனார், மாமியார், வீட்டுக்காரர் எல்லாமே அங்கே போயிட்டாங்க. நானும் பாப்பா மட்டும் தான் நைட்டு தனியாக அங்கே இருந்தோமே. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா, நான் பாப்பா சின்ன குழந்தை தலைச்சம்புள்ள வச்சுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் போகலை. இந்த அண்ணா இருக்காங்களா, இவங்களுக்குள்ளே வந்து பெரியப்பா இறங்குனாங்க. இவங்க லாஸ்ட்டு இப்போ போக போகிறாங்க. இப்போ அழுகுறாங்கல்ல, இது வந்து ஃபஸ்ட்டு அக்கா, மூத்த அக்கா இவங்க தான். இது வந்து அவங்க மருமக அந்தாண்ட இருக்கிறவங்க எல்லாமே மரும, நாங்கள் எல்லாமே மருமக எல்லாமே நாங்கள் சைடில் ஓரமாக நின்னோமே. அதுக்கப்புறம் அவங்க பொண்ணு வந்து அழுதுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சொன்னாங்க, படைக்கிறப்போ எது பண்ணாலும் நீங்கள் வாங்க, நீங்கள் தான் எங்கெல்லாம் பார்த்துக்கணும், நீங்கள் தான் எங்களுக்கு குலசாமி, நீங்கள் தான் எங்களுக்கு தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தாங்க. இப்போ ரெண்டு பேருமே போக போகிறாங்க பாருங்கள். இது வந்து அண்ணா, இது வந்து அக்கா. அவங்களுக்குள்ளே வந்து பெரியம்மா பெரியப்பா வந்து இற இறங்கியிருக்காங்க. இப்போ ரெண்டு பேருமே போக போகிறாங்க.
இது வந்து பானை இருக்குது பார்த்தீங்களா, அது கல்யாணம் ஆகி எப்போ வராங்களோ அந்த டைமில் பானை எடுத்துகிட்டு உள்ளே போனோமா. அதில் ஒரு பானை வந்து பச்சரிசிலாம் வச்சுருப்பாங்க. அது உள்ளார எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப அழுகா கண்ட்ரோலே பண்ண முடியல என்னால். எனக்கு அந்த அப்பா ஞாபகம் தான் அந்த டைமில் எனக்கு கரெக்டாக வந்துருச்சு. ஏன்னா அப்பா முகத்தை கூட என்னால் பார்க்க முடியல, அந்த அளவுக்கு இது பண்ணோம். அதுக்கப்புறம் அவங்க போகிற டைமில் எல்லாருக்குமே பச்சரிசி கொடுத்தாங்க கையில். அதுக்கப்புறம் ஒரு ஒரு பே ஒரு ஒருத்தவங்களா பேரை கூட்டு வந்து நான் போ இந்த மாதிரி பே சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி இது பண்ணாங்க. இது வந்து இவங்க தான் என்னோடய ரெண்டாவது மாமியார். இவங்க தான் ரெண்டாவது மாமியார். அவங்களுமே உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு சொல்லவே முடியல, எனக்கு அந்த அளவுக்கு அழுவு, எனக்கு கண்ட்ரோலே பண்ண முடியல. அதுக்கப்புறம் கலசம் எடுத்துட்டாங்க. இப்போ அவங்க கூப்பிட்டுட்டு போயிடுவாங்க. இதான் பெரிய அண்ணா இருக்காங்க பார்த்தீங்களா, இது கூட தான் கொல்லி வச்ச அண்ணா. அந்தாண்ட இருக்கிறது பெரியம்மாவோட தா தம்பி, லாஸ்ட்டு தம்பி அவங்க. அவங்க ஒரு அவங்க ஒரு கலசம், இவங்க ஒரு கலசம், ரெண்டு பேருமே எடுத்துகிட்டு போகிறாங்க. கையில் பச்சரிசி கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க போக போகல பச்சரிசி இந்த மாதிரி தூவி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பச்சரிசி கொடுத்தாங்க. ஆனால் நம்ம கல்யாண டைமில் எப்படி அவங்கள சந்தோஷமாக வர வச்சு பச்சரிசி போட்டு இது பண்ணுறோமோ, அந்த போகக்குள்ளேயும் இந்த மாதிரி பச்சரிசி கொடுத்து அவங்கள வழி அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பச்சரிசி கொடுத்தாங்க. நான் பாப்பா அழுதான்னு சொல்லி இந்த பக்கம் நான் தூக்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவங்க கூப்பிட்டுட்டு போகிறாங்க பாருங்கள். இப்போ ரோட்டில் நடந்து போயிட்டுருக்காங்க. கொஞ்சம் கலசம் மட்டும் முன்னாடி போகுது பாருங்கள். இவங்க ரெண்டு பேரும் இப்போ போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா. ஒரு பாதி வழி தான். அதுக்கப்புறம் அண்ணா அண்ணா வந்து கொஞ்சம் மயங்கி கீழே விழுந்துட்டாரு. அண்ணா விட்டு பெரியப்பா வந்து அந்த தம்பிக்கிட்ட போயிட்டாரு. அதனால் பெரிய அண்ணன் வந்து மயங்கி விழுந்துட்டாரு. அண்ணன் அவங்க வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. அக்காவுமே வீட்டுக்கு போயிட்டாங்க பாதி வழியில். அதுக்கப்புறம் இந்த தம்பி உடம்புல வந்து உளுந்து வந்து இறங்கிட்டார் பெரியப்பா. அந்த தம்பி வந்து சின்ன தம்பி, எனக்கு வந்து பையன் முறை வேணும், லாஸ்ட்டு தம்பி அவன் தான். இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க பாருங்க. இது வந்து சுடுகாடு. சுடுகாடு வந்து அந்த சைடில் இருக்குது. அவங்கள எங்கே எரிச்சாங்களே அந்த அந்த கொஞ்சம் இடத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூஜை பண்ணுவாங்க. இப்போ கலசம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கலசத்தை வச்சு தான் பூஜை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த வீடியோ வந்து வீட்டுக்காரர் தான் போய் எடுத்துகிட்டு வந்தார். நான் பாப்பா வச்சுட்டாங்க, நான் போகவே இல்லை. அவங்க தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்புறம் என்கிட்ட சொன்னாங்க அந்த மாதிரி அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பையனை விட்டு பெரியப்பா போயிட்டார். மயக்கம் அடிச்சு ப தம்பியுமே விழுந்துட்டான். அதுக்கப்புறம் எந்திரிச்ச உடனே அந்த பெரியப்பா லாஸ்ட்டு வச்சுருந்தார்ல அந்த களி, அதுக்கப்புறம் அவங்க பெட்ஷீட் அவர் தூங்கணும் அவர் யூஸ் பண்ண பொருள் எல்லாமே இந்த சாக்கில் வச்சு அந்த தம்பி கையில் கொடுத்து அந்த சைடில் அமுச்சு விட்டுட்டாங்க அந்த தம்பியை. பெரியப்பா அந்த லாஸ்ட்லேயே அவர் இறங்கி போய்கிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாமே வந்து பூஜை பண்ணுறதுக்காண்டி அதுக்குன்னு ஒரு தனியாக மோளம் அடிக்கிறாங்க பார்த்தியா அவங்க, இது ஒரு தாத்தா, அதுக்குன்னு அவங்க அதுக்குன்னு தனியாக வந் வந்தாங்க. அவங்களுக்கு தானே தெரியும் எல்லாமே, நமக்கு யாருக்கும் தெரியாதுல்ல. அந்த மாதிரி அவங்கள கூட்டு வந்து இது என்ன வச்சுருக்காங்க பார்த்தியா கையில் ஒரு கூடையில், அது வந்து பெரியப்பா இறந்ததுலேருந்து க காரிய நாள் வரைக்கும் அவருக்காண்டி வச்சு படைச்சது யூஸ் பண்ணது எல்லாமே இங்கே எடுத்து நம்ம போடணும். அவர் என்னைக்கு இறந்தாரோ, ஏன்னா இறங்குறப்ப இறந் அவர் தூக்கிட்டு போனப்போ கொஞ்சம் சடங்கு பண்ணுவாங்கள்ல அது. அதுக்கப்புறம் அஞ்சாறு நாள் ஒரு சடங்கு பண்ணுவாங்க, அந்த ச அந்த இது. அதுக்கப்புறம் கருணா காரிய நாள் அன்னைக்கு ஒரு சடங்கு பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அது. அது எல்லாமே வச்சு சேர்த்து வச்சுருப்பாங்க. சேர்த்து வச்சு இந்த இடத்துல வந்து தூக்கி போட்டுருவாங்க. அதுக்காண்டி இப்போ ரெண்டு பேருமே கலசம் இறங்கிட்டாங்க பார்த்தீங்களா. அது வந்து அவங்க அப்பாக்காண்டி கலசம் இறக்குனாங்க. இது வந்து அவங்க தம்பி, மாமியாரோட தம்பி, மாமா வேணும் எங்களுக்கு, தாய் மாமா. அவர் வந்து ஒரு கலசத்தை இறக்கிட்டாங்க பார்த்தீங்களா, ரெண்டு கலசமும். இந்த கலசத்தை அங்கே இறக்கி வச்சு தேங்காய் உடைக்கிறாங்க பாருங்கள். வச்சு ஒரு பூஜை பண்ணுவாங்க. கோழி எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. ஒரு ரெண்டுமே, ஒரு சின்ன கோழி ஒரு பெரிய கோழி, அந்த மாதிரி கோழியுமே வச்சுப்பாங்க. இதுக்கப்புறம் வந்து குங்குமம் கீழே ஊற்றிட்டாங்க பார்த்தீங்களா, ஒரு கப்பில் வச்சு. இது வந்து அந்த ஏழு ஏழு ஜென்மம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இது தான். அதனால் ஏழு கலர் பொடி வேணுமா, அவங்க ஏழு கலர் விதமாக மாறி ஒரு மாதிரி சொன்னாங்க, அது எனக்கு சரியாக தெரியல. அந்த மாதிரி ஏழு கலர் பொடி இட்டு வந்து அந்த இடத்துல வச்சு தூவி விடுவாங்க ரெண்டு பேருக்கும், பெரியம்மா பெரிய பாப்பாவுக்கு ரெண்டு பேருக்குமே வச்சு அந்த இடத்துல வந்து தூவி விடுவாங்களாமா. ஆனால் அந்த ஏழு ஜென்மத்துலேயும் அவங்க இருக்கணும், வீடு நல்லா இருக்கணும், அவங்க அடுத்தடுத்த தலைமுறை வந்து நல்லா இருக்கணும், எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல், எந்த ஒரு இது இல்லாமல் அடுத்தடுத்த தலைமுறைக்கு வந்து அவங்க நல்லா இருக்கணும், வீடு வாசல் எந்த ஒரு அந்த மாதிரி இருக்கிறதுக்காண்டி அந்த மாதிரி பண்ணுவாங்களாம் ஒரு பூஜை மாதிரி. அது வந்து தனியாக இருந்தால் பண்ண மாட்டாங்க. ஹஸ்பண்டு ஒய்ஃப் ரெண்டு, ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் இருந்தாலுமே ரெண்டாவது பொண்டாட்டி இருந்தாலுமே அவங்க வந்து ரெண்டு பேருமே வீ பெ ஃபஸ்ட்டு பெரிய பெரிய மாமியார் இறந்துட்டாங்களா, மாமனார் இருந்தால் அப்போ தான் அந்த பூஜை பண்ண முடியாது. அவங்க ரெண்டு பேரும் இறந்து போயிட்டால் மட்டும் தான் அந்த பூஜை பண்ண முடியும். இப்போ ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க, அதுக்காண்டி தான் அந்த பூஜை பார்த்தீங்களா. ஏன்னா வந்து அவங்கள அந்த மாதிரி ஆசி அவங்கள வந்து நம்ம சந்தோஷமாக நம்ம அனுப்பி வச்சா தான் நம்ம வந்து லைஃப்பில் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லி அது அதுக்காண்டி பண்ணுறது தான் அந்த பூஜை. எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது, ஏன்னா நம்ம ஊர்லேயும் அந்த மாதிரி இல்லை. தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் எனக்கு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நான் எதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய அங்கே மோளம் அடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்குமே தெரியாதுல்ல, நான் வெறும் வீடியோவாக காட்டினா உங்களுக்குமே புரியாது, அதுக்காண்டி தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். அதேமாரி இங்கே பச்சரிசி வந்து கெட்ட காரியமாக இருக்கும், நல்ல காரியமாக இருக்கும். பச்சரிசி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சாமி மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அந்த கலசத்தில் ஒரு கொஞ்சம் பச்சரிசி, இந்த காலத்தில் கொஞ்சம் பச்சரிசி போடுறாங்க பாருங்கள். அந்த பூஜை பண்ண கூப்பிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஆள் தான் இது எல்லாமே ப அவங்க தான் அந்த அந்த எல்லாமே பண்ணுவாங்க. மற்றவங்க எல்லாமே கொஞ்சமாக சைடில் தான் உட்காந்துருக்கணும். அவங்க சொ எடுத்து கொடுக்க சொல்லுவாங்க. நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து அவங்கக்கிட்ட கொடுக்க வேண்டியதான். இது பச்சரிசியை எடுத்து வைக்கிறாங்க பார்த்தீங்களா. இப்போ ஒடிசாலுமே ஒரு இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எப்படி ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான் ஒடிசாலுமே ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அதுக்கப்புறம் கோழி வச்சுருப்பாங்க. அந்த கோழி நான் வந்து கேட்டேன் அவர்கிட்ட, எதுக்கு கோழி வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே, அது கோழி வந்து காவை கொடுக்கணுமா அவங்களுக்கு, அதுக்காண்டி அந்த கோழி ரெண்டு கோழி எடுத்து வந்திருப்பாங்களே, அந்த கோழி வச்சு ஏதோ பூஜை பண்ணுவாங்க. அது வந்து லாஸ்ட்டு தான் வரும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்குமே வீடியோ புரியும். உங்கள் பார்த்தீங்களா ஒரு சின்ன கோழி, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய கோழி ஒன்று கோழி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா கையில். அதுக்கப்புறம் இதுதான் சுடுகாடு. நம்ம நம்ம ஊர் சுடுகாடு அந்த சைடில் இருக்குது. சுடுகாடுக்கு தள்ளி கொஞ்சம் தூரம் தள்ளி தான் அந்த பூஜை பண்ணுவாங்க. ஏன்னா பக்கத்தில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி தான் பண்ணுவாங்க அந்த பூஜை. பார்த்திங்கன்னா பெரிய கோழி ஒன்று, சின்ன கோழி, ரெண்டு கோழியுமே ரிமூவ் பண்ணுறாங்க பாருங்கள். ரிமூவ் பண்ணி அந்த பச்சரிசி இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து சாப்பிட வைப்பாங்க அந்த கோழியை. அந்த கோழி சாப்பிடுமே பார்த்தீங்களா, கோழி சாப்பிடுது. ரெண்டு கோழியுமே. ஏன்னா பசியோடு அவங்களுக்கு காவை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்களுக்கு வச்ச பச பச்சரிசியை அந்த கோழியுமே சாப்பிட வைப்பாங்களே. கோழி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அதுங்களை வந்து நம்ம காவை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அப்போ தான் அவங்க மனசே வந்து திருப்தி அடையும் அப்படின்னு சொல்லியிருந்தார் என் வீட்டுக்காரர் சொன்னார். எனக்கு அந்த அளவுக்கு எதுவும் தெரியாது இல்லை, அவங்க மனசு திருப்தியாக இருக்கும், கோழி மனசும் திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வச்சு லாஸ்ட்டாக தான் கோழி காவை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் கோழி எப்போ காவ கோழி காவை கொடுக்குறதுலாம் வீடியோ எடுக்கக்கூடாது, நம்ம பார்க்குவோம். அதுக்கப்புறமா நைட்டு ஃபுல்லாகவே நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஆரம்பித்து விடிய கிளம்புற வரைக்கும் அந்த மோளம் அடித்து பாட்டு பாடிட்டு எல்லாம் இருந்தாங்களே. எனக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. நான் தூங்கிட்டா எனக்கு எந்த ஒரு பயமும் தெரியாது, நல்லா தூங்கிடுவேன். பாப்பா வந்து நைட்டில் எந்திரிப்பாள்ல பசிக்குதுன்னு பால் குடிக்கிறதுக்கு. அவள் அழுதப்பெல்லாம் வெளியே வந்தோம். சரி பாத்ரூம் பண்ணலான்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டு போனோம். மோளம்லாம் அடிச்சுட்டு இருந்தாலும் ரொம்ப பயம் இருந்துருச்சு. அதுக்கப்புறம் கால் நல்லா விடிஞ்சிருச்சு. அந்த நான் வெளில இருந்து பாப்பா வந்து நைட்டில் நான் சாப்பாடு ஊட்டினா அழுக மாட்டேன். சாப்பிடாம தூங்கிட்டுனா அழுவா. அவளுக்கு சாப்பாடு ஊட்டினாலும் நைட்டில் அழுவ மாட்டேன். எப்போனாவது ஒன் டைம் தான் பசிக்குதுன்னு சொல்லி அழுவாள். அதுக்கப்புறம் அவளுக்கு நான் பால் கொடுத்துட்டு ரெண்டு பேருமே நாங்கள் தூங்கிட்டோம். மாம் மாமனார் வந்து விடிய கிளம்புற ஒரு நாலு மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துட்டார். வந்து அவர் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணிட்டு திரும்பி ஒன் டைம் போயிருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் வைக்கிறாங்க பாருங்கள். தேங்காய் வச்சு உரித்து ஒரு மாதிரி பூஜை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வீட்டுக்காரர் ஃபுல்லாக அங்கேயே தான் இருக்கார். இன்றைக்கும் இப்போயுமே அங்கே தான் இருக்காங்க. பூஜை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ வீட்டுக்கு வந்து அங்கே இருக்கிறவங்க எல்லாமே சாப்பாடு செஞ்சு கொஞ்சம் கொடுக்கணும். எல்லோரும் ஊர் வில்லேஜில் எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்தாச்சு. சொந்தக்காரங்களுக்கு மட்டும் படைச்ச சாப்பாடு இருக்கும். அந்த படைச்ச சாப்பாடு வந்து எல்லாமே சாப்பிடணும். ஏன்னா வீட்டுக்காரர் வந்து மொட்டை எடுத்திருந்தார்ல, விரதம் எடுத்து, அதனால் அவருமே சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி தான் அவர் அங்கே இருக்கார். அவர் இன்றைக்கி வேலைக்கும் போகல. வேலைக்கு கூப்பிட்டுருந்தாங்க, வேலைக்கு போகிறாரா என்னான்னு தெரியல, வந்தால் தான் தெரியும். ஒரு சாயங்காலம் ஈவினிங் டைம் தான் வேலை அவருக்கு. பார்க்கலாம் அவர் வேலைக்கு போவாரா இல்லையான்னு தெரியல. அவர் வேலைக்கு போனால் தான் அம்மாவுக்கு நான் அன்றைக்கி காசு கொடுத்து விட முடியும். பார்க்கவும்.
கோழியை காவை கொடுத்துருவாங்க. இது வந்து காலையில் எடுத்த வீடியோ. நான் வந்து அந்த டைமில் இல்லை, நான் வீட்டில் இருந்தேன். இப்போ வந்து எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து வாழ்ந்த வீட்டுக்கு போகிறாங்க. இதுதான் வந்து இப்போ அவங்க கட்டின வீடு. அவங்க முன்னாடி கட்டின வீடு இருக்குல்ல, அந்த வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வீட்டை கொஞ்சம் பார்த்து அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. ரொம்ப சவுண்டு அழுது ரொம்ப அழுதுகிட்டு இருந்தாங்க. அதனால தான் நான் வாய்ஸ் அவுட் கொடுக்குறேன்னு. நம்ம வந்து எங்கே நம்ம வாழ்ந்தோமோ அந்த வீடை நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போகிறாங்க. இப்போது பார்த்தீங்களா எல்லாமே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போயிட்டு வந்துட்டேன். நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. வந்து நானுமே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பாடு பண்ணணும். அந்த விளாக் வந்து உங்களுக்கு நாளைக்கு வரும். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.